உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. ஐயா சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞான குழு பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நான் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்? எனக்கு கஷ்டமே தீராதா? நான் எல்லாருக்கும் நல்லது தானே செய்கிறேன், யாருக்கு கெட்டது செய்கிறது இல்லையே. நல்லா கேட்குறவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்சதை, என் கையில் என்ன இருக்குதோ அதை எல்லாத்துக்கும் தர்மம் பண்ணுறேன். நியாய வழியில் தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறேன். ஆனால் எனக்கு துன்பங்கிறதே வந்து தீர மாட்டேங்குது. ஒன்று போக ஒன்று ஏதோ ஒரு துன்பம் இப்படி வருது. நான் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் புலம்புறத பார்க்குறோம். நம்மளே ஒரு நேரத்தில் அப்படி இருந்தவங்க தானே. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது சாதாரண மனுஷனுக்குத்தே இப்படி இருக்குதா அப்படின்னா இல்லை. மகானுகளாகவும் ஞானிகளாகவும் யோகிகளாகவும் நல்ல ஆன்மீகத்தில் விஞ்ஞானத்தில் நல்ல நிலையில் இருந்தவங்களுக்கெல்லாமே உண்டு இது, இந்த வினைப்பயன்கிறது, இந்த கஷ்டம். அப்போ அது எப்படின்னா, இப்போ வாழ்கிற வாழ்க்கையில் செய்கிற செயல்களினால இந்த கஷ்டம் வருதானா இல்லை. இது முன்வினை, முன்வினை பயணமாக முன்வினை பயனாக வரக்கூடிய கஷ்டம்தான் இந்த கஷ்டம். முன்னாடி சம்பாரித்து வச்ச வினைப்பயன் தான் இப்போ நமக்கு அது துன்பமாக வருது. அதை பட்டினத்தடிகள் வந்து உஜ்ஜயினிக்கு போயிடுறாரு. உஜ்ஜயினிங்கிற உஜ்ஜயினிங்கிற ஒரு மாநிலத்துக்கு அங்கே போய் இங்கேருந்து அங்கே போயிடுறாரு. அங்கே வந்து பத்திரகிரின்னு ஒரு அரசன், அந்த அரசவையில் வந்து ஒரு திருட்டு நடக்குது. அந்த திருட்டு வந்து சூழ்நிலை காரணமாக, சமயோசிதமாக சூழ்நிலை காரணமாக நேரங்காலம் எல்லாம் ஒத்துக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திருட்டு பழி பட்டினத்தார் மேலே விழுகுது. அந்த பட்டினத்தார் மேலே அந்த விழுந்த திருட்டு பழி வந்து இது அவர் மேலே பழி சொல்லப்பட்டதே தவிர இது உண்மை அல்லன்னு சொல்ல அங்கே யாரும் இல்லை. அதனால அரசன் என்ன பண்ணிடுறான்னா, பட்டினத்தாருக்கு மரண தண்டனையை அறிவிச்சிட்றான். அந்த மரண தண்டனை அந்த உஜ்ஜயினி அரசன் பத்திரகிரி பட்டினத்தாருக்கு மரண தண்டனை அறிவித்து அவருக்கு வந்து மரண தண்டனையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி கழுமரம் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறாங்க. அந்த கழுமரங்கிறது வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடிய கழுமரம், ம மரண தண்டனைக்காக பயன்படுத்தக்கூடிய கழுமரம். அப்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த பிறவி எடுத்து வந்து எந்த பாவமும் செய்யலை, கர்மமும் செய்யலை. ஆனால் எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் என்னுடைய முன்னாடி பிறப்பில் எனக்கு இந்த ஊழ்வினை வந்து எனக்கு அந்த பாவம் வந்து இன்றைக்கி வந்து வேலை செய்தாட்டிருக்குது. ஆனால் இது என்னோட செயல் அல்ல, இது எல்லாமே வந்து உன்னுடைய செயல்னு சொல்லி இறைவன்கிட்ட சொல்கிறார், இறைவன்கிட்ட பாடுறார். என்ன பாடுறாருன்னு கேட்டிங்கன்னா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொல்கிறார், மரண தண்டனை அவருக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்போ அவர் பாடுறாரு, என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என உணரப்பெற்றேன். இந்த ஊனெடுத்து பின் இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கு வந்து மூண்டதுவே அப்படின்னு பாடுறாரு பட்டினத்தார். பிறக்கிறதுக்கு முன்னாடி செய்த தீவினை தான் இங்கே வந்து மூழுது அப்படின்னு. அப்போது முன்வினை என்பது அப்படிங்கிறது வந்து இருக்குதுங்கிறது வந்து மகானுகளே வந்து இதை உணர்ந்து அனுபவித்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த ஊழ்வினைங்கிறது மகானாக இருந்தாலும் விடாது, அந்த கர்ம வினைங்கிறது வந்து விடாது, அதை அனுபவிச்சே தீரணும் அப்படிங்கிறது வந்து உறுதியாக இதன் மூலியமாக வந்து நம்ம பட்டணத்து அடிகள் வாழ்க்கை வரலாறுல உறுதியாக நமக்கு தெரியுது. அதே போல் ராமகிருஷ்ணர் அவருக்கு அப்படித்தான் நோய் வந்து அவரும் வேதனைப்படுறார். அதே போல் ரமணர், அப்படி இப்படி பெரிய பெரிய மகானுகளுமே அந்த ஊழ்வினை அவர்களை விட்டு வைக்கல. அப்படி இருக்கும்போது இந்த ஊழ்வினைங்கிறது வந்து சாதாரணமான விஷயமா? அப்போ இந்த சாதாரண ஒன்றுக்கு வந்து இந்த மனுஷனுக்கு இந்த ஊழ்வினை என்னென்ன பாடுபடுத்தும்? இது அவங்களுக்கே இந்த நிலைனா, இந்த எதுக்குமே உபயோகமாகாத நமக்கு அந்த ஊழ்வினை வேலை செஞ்சால் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் உணருங்க ஒவ்வொருத்தரும். அதனால் வந்து பாவ செயல்களுக்கு, பாவ காரியங்களுக்கு ஒருபோதும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்குமே நீங்கள் இடம் கொடுக்காம அறவாழ்வோட ஒழுக்கத்தோடு வாழ நீங்கள் எல்லோரும் கற்றுக்கிட்டா, பழகிக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லோரும் உணர வேணும். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.